நாட்டு குதிரைகளே காப்போம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்களேன், இந்த குட்டிங்க அதாவது பார்த்துக்க முடியாமல் விற்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நான் தான் வாங்கி கொடுத்தேன். வாங்கி கொடுக்கும்போது நல்ல ஒரு உடம்புல இருந்தது. பாவம் அவருக்கே உடம்பு சரியில்லாதனால தான் அந்த குட்டிங்க பார்க்க முடியாத சூழ்நிலை இப்படி ஆகிப்போச்சு. வாங்க, அதனுடைய முழு விவரத்தையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நாட்டு குதிரையில் பெண் குதிரை இது. பத்து மா பதினோரு மாதம் வரும் இந்த குட்டிக்கு. ஒன்பது சுழி சுத்தம், கடி உதை கிடையாது, நல்ல குணம் உள்ளது தான். ஆனால் அவருக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தால் ரொம்ப ஆசையாக வாங்கினார். ஆசைனாலும் ஒரு வாரம் அந்தியூரில் தங்கி அவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவித்து இந்த ஆசையோடு இந்த குதிரையை வாங்கிட்டு வந்து வளர்த்துனாரு. அவர் உடம்பு அவருக்கு ஒத்துழைக்கலை. உடம்பு சரியில்லாத ஒரு காரணத்தினால பார்த்துக்க முடியல. ஏன்னா நாம் நல்லா இருந்தால் தானே அந்த குட்டியை பார்த்துக்க முடியும். அவரை தவிர வேறு யாரும் பார்த்துக்கங்க ஆள் இல்லை. அதனால் உண்மையிலே வருத்தத்தோடு தான் நான் இந்த குதிரையை விற்கிறேன் பாய், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. யாருக்காவது வேணும்னா கால் பண்ணுங்கள். இந்த நல்ல மனுஷனுக்கு உதவி பண்ண மாதிரி இருக்கும். இந்த குதிரை குட்டி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் முசிறியில் இருக்குது. ஆனால் நான் அந்தியூர் சந்தையில் இவருக்கு வாங்கி கொடுத்தது உண்மையான விலை எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த குட்டி வாங்கி கொடுத்தோம். ஏன்னா அப்போ குட்டி அது நல்லா தரமாக நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்துக்க முடியாதனால தான் அப்படி ஆகி உடம்புக்கு கம்மியாயிருச்சு. ஆனால் இப்போ ஏதோ கேட்குற விலைக்கு கொடுப்பாரு. அதுக்கு ரொம்பவும் நம்ம குறைக்க வேண்டாம். உடம்பு சரியில்லாமல் இருக்கிற அந்த மனுஷனுக்கு நாம் பண்ணுற ஒரு உதவியாக இருக்கும் இது. அதனால தான் நான் இது உண்மையை சொல்லி போடுறேன். எல்லாம் விற்பனைன்னு மட்டும் தான் போட்டிருப்பேன். ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். அவர் இன்றைக்கி வரைக்கும் சத்தமாக பேசுனதை நான் பா பார்க்கல. அவ்வளோ கோவப்பட்டதும் நான் பார்க்கல. அவ்வளோ சாந்தமான ஒரு மனுஷன். என்ன பண்ணுறது, ஆசை ஆசையாக வாங்கினார், முடியாமல் விற்கிறாரு. ஃபோன் பண்ணுங்கள், விற்று கொடுப்போம்.